கிறிஸ்தவர்களை உருவாக்குவது மிகவும் சுலபம். ஐயா, அந்த பொம்பளை பிள்ளை அழகா இருக்கிறா, நான் என்ன செய்யணும்? கிறிஸ்தவனா மாறினா அந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருவாங்க. அப்படியா நான் கிறிஸ்தவனா மாறுறேன். ரொம்ப சுலபம். பிதா குமாரன் பரிசுத்தாவினாலே எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்குற ஒரு முக்கு முக்குன உடனே புது ட்ரெஸ்ஸை போட்டு வந்துடுவார், கிறிஸ்தவனா மாறிடுவார். அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் பெற்று போய் அந்த மரத்து மூட்டை போய் பக் பக் பக்குன்னு அடிப்பார். அவர் அப்படியே போகிற வழியில் புது பஸ் ஸ்டாண்டு போய் ஒரு டக்குன்னு என்ன பண்ணுவார், ஒரு விலை உயர்ந்த ஃபாரின்ல உள்ள சரக்கை டக்குன்னு அடிச்சிடுவார். ஒரு கிறிஸ்தவனாக மாறிவிட்டார். கிறிஸ்தவ குடிகாரர், அவ்வளவுதான். முன்பாக கிறிஸ்தவர் அல்லாத குடிகாரர், இப்பொழுது கிறிஸ்தவ குடிகாரர். ஆகவே கிறிஸ்தவ மாறுவது மாறுவதற்கு மிக மிக எளிது. சீஷனாக மாறுவது எளிதல்ல. சீஷனாக மாற வேண்டுமென்றால் இயேசுவை போல வாழ வேண்டும். கிறிஸ்தவனாக மாற வேண்டுமானால் சிலுவையை மட்டும் பெண்கள் அணிந்து கொண்டால் போதும், கிறிஸ்தவர்கள் என்று காட்சியளிப்பார்கள். இல்லை என்றால் பெற்றோர் கிறிஸ்தவர்கள், பிள்ளை ஆட்டோமேட்டிக்காக கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறான். அவனுக்கென்று எந்த விதமான வரைமுறையும் இல்லை. ஆண்டவருக்கு தேவை சீஷர்கள். ஆண்டவர் வாஞ்சிக்கிறது கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவம் பெருகணும், பெருகணும், பெருகணும். பெருகி என்ன செய்ய? சீஷர்களாய் வாழாமல் போனால் கிறிஸ்தவ கொலைகாரனையும் கிறிஸ்தவ குடிகாரன் தான் உருவாக்கி கொண்டிருக்க வேண்டும்.